வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்பவே ஆழமான கதை. ஞானம், துக்கம், அப்புறம் இந்த அற்புதம்னா என்ன, இத பத்தின ஒரு அருமையான உவமை கதை. வாங்க, புத்தரோட அந்த அற்புதத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். சரி, ஒரு நிஜமான அற்புதம்னா என்ன நினைக்கிறீங்க? ஏதோ சூப்பர் நேச்சுரல் பவரா, இல்ல அதுக்கும் மேல ரொம்ப ஆழமான ஒரு விஷயமா? இந்த கேள்விதான் நாம பார்க்க போற கதையோட ஆணி வேரு. வாங்க, இதுக்கு பதில் தேடலாம்.
இந்த கதை தொடங்குறதே இந்த ஒரு பவர்ஃபுல்லான வரியோட தான். இது என்ன பண்ணுதுன்னா, அற்புதம் பத்தி நாம பொதுவா வச்சிருக்கிற எண்ணத்தையே ஒரு கேள்வி கேக்குது. நாம என்ன எதிர்பார்க்கறோம், ஆனா நமக்கு உண்மையில என்ன கிடைக்குது? யோசிக்க வைக்குதுல்ல?
இப்போ கதைக்குள்ள போலாம். இது ஒரு தாயோட பரிதாபமான ஒரு வேண்டுகோள்ல இருந்து ஆரம்பிக்குது. ஆனா இது அவங்களோட தனிப்பட்ட சோகம் மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே சம்பந்தப்பட்ட ஒரு உலகளாவிய வலியோட கதை. கதையோட முக்கிய கதாபாத்திரம் இவங்க தான். தன்னோட ஒரே ஒரு சின்ன பையனை பறி கொடுத்த ஒரு இளம் தாய். அவங்களோட துக்கத்தோட ஆழத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க உலகம் மொத்தமா சுக்குநூறா உடைஞ்சு போயிருக்கும் இல்லையா? விரக்தியோட உச்சத்துல அவங்க நேரா புத்தர்கிட்ட போறாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், அவங்களோட இறந்த மகனை எப்படியாவது திரும்பவும் உயிர்ப்பிச்சு கொடுக்கணும்னு. இது ஒரு அம்மாவோட இதயத்துல இருந்து வர்ற ஒரு இயலாமையான, சாத்தியமே இல்லாத ஒரு கோரிக்கை. அந்த தாயோட அழுகைய கேட்ட புத்தர் என்ன செஞ்சாருன்னு நினைக்கிறீங்க? ஏதாவது அற்புதம் செஞ்சு அந்த பையனை எழுப்பி விட்டாரா? இல்லவே இல்ல. அதுக்கு பதிலா அவர் அந்த பெண்ணுக்கு ஒரு ரொம்ப விசித்திரமான ஒரு வேலையை கொடுத்தார். அந்த ஒரு வேலை கதையோட போக்கையே மொத்தமா மாத்திடுச்சு. புத்தரோட அறிவுரை பார்க்க ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சது. முதல் கண்டிஷன், கொஞ்சம் கடுகு வாங்கிட்டு வரணும், அவ்வளவுதான். ஆனா ரெண்டாவது ஒரு கண்டிஷன் போட்டாரே, அதுதான் இந்த வேலைய கிட்டத்தட்ட அசாத்தியமா மாத்துச்சு. என்னன்னா, சாவு நடக்காத ஒரு வீட்ல இருந்து அந்த கடுக வாங்கிட்டு வரணும்.
அந்த பெண்ணும் ஒரு நம்பிக்கையோட கிளம்புறாங்க. வீடு வீடா ஏறி இறங்குறாங்க. போற எல்லா வீட்லயும் கடுகு இருக்கு. ஆனா மரணமே நடக்காத ஒரு வீடு கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அவங்களோட தேடல் வீணா போச்சு. அவங்க நம்பிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சுது.
இங்கதான் கதையில ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வருது. அவங்க வெளியில தேடின தேடல் முடிஞ்சப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஆழமான புரிதல் உருவாக ஆரம்பிச்சது. இது அவங்க எதிர்பார்த்த அற்புதம் கிடையாது. ஆனா இதுதான் அவங்களுக்கு அந்த நேரத்துல உண்மையிலே தேவைப்பட்ட விஷயம். அப்பதான் உங்களுக்கு புரிய வருது, இந்த வலி, இந்த இழப்பு, இந்த மரணம், இது தனக்கு மட்டும் நடந்த ஒரு தனிப்பட்ட சோகம் இல்ல. இது ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு குடும்பத்திலயும் நடந்திருக்கு. இது ஒரு உலகளாவிய உண்மைன்னு அவங்க உணர்றாங்க.
அவங்க புத்தர்கிட்ட திரும்பி வந்ததும் அவர் ரொம்ப எளிமையான, ஆனா அதே சமயம் ரொம்ப ஆழமான இந்த வார்த்தைகளை சொல்றாரு. பாருங்க, புத்தர் அவங்க வலிய முழுசா நீக்கிடல, ஆனா அந்த வலிய ஒரு பெரிய படத்துல வச்சு பார்க்க உதவினார். அவங்களோட தனிப்பட்ட துக்கங்கிறது ஒட்டுமொத்த மனித அனுபவத்தோட ஒரு பகுதிதான்னு புரிய வச்சாரு.
அப்போ இதுல எது உண்மையான அற்புதம்? இறந்த மகனை திரும்ப கொண்டு வர்றதா? இல்ல, இந்த கதை நமக்கு வேற ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்குது. அது என்னன்னா, உண்மையில கிடைக்கிற ஆறுதல்.
இந்த ஒப்பீட்டை பாருங்க, உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும். அவங்க கேட்டது உடலளவுல ஒரு அற்புதம் நடக்கணும்னு, ஆனா அவங்களுக்கு கிடைச்சது ஒரு ஞானம். வாழ்க்கைக்கும் மரணத்துக்கும் நடுவுல இருக்கிற தவிர்க்கவே முடியாத அந்த உண்மைய பத்தின ஒரு ஆழமான புரிதல் அவங்களுக்கு கிடைச்சது.
அப்போ புத்தரோட அற்புதம் தான் என்ன? அது இயற்கையோட விதிகளை மீறது கிடையாது. அது நம்ம இதயத்தையே குணப்படுத்தக்கூடிய ஒரு உண்மைய ரொம்ப கருணையா நமக்கு புரிய வைக்கிறது தான். இது ஏதோ மேஜிக் இல்ல, இது ஞானம்.
இந்த உண்மையோட சக்தி ரொம்ப பெருசு. கடைசில அந்த பெண் ஆறுதல் அடைஞ்சாங்க. அவங்க துக்கம் மாயமா மறைஞ்சு போகல, ஆனா அந்த துக்கத்தை தாங்கிக்கிற சக்தி அவங்களுக்கு கிடைச்சது. இந்த உண்மை அவங்களுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் நம்ம எல்லாருக்குமே எல்லா காலத்திலயும் பொருந்தும். கடைசியா இந்த கேள்வி உங்ககிட்ட தான். ஒரு பொய்யான நம்பிக்கையில வாழ்றதை விட ஒரு கஷ்டமான உண்மையை ஏத்துக்கிறதே பெரிய ஆறுதலை கொடுக்குமா? என்ன நினைக்கிறீங்க? சில சமயம் நம்ம தேடுற அற்புதங்கள் எல்லாம் நம்ம பார்க்கவே பயப்படுற உண்மைகளுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கும். இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.